தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் கோடி அற்புதரான புனித அந்தோனியாருடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு நினைவுபடுத்துகின்றார். ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன் என்ற உள்ளார்ந்த ஆழத்திலிருந்து வருகின்ற இறை உணர்வுகளோடு நாங்கள் ஆண்டவரை ஒவ்வொரு கணமும் நினைத்து ஸ்துதி பாடி அவரோடு அவரோடு நாங்கள் இணைந்து அவரிலே முழுமை பெற்றவர்களாக நாங்கள் வாழ எங்களை நாங்கள் ஆண்டவர் பாதையிலே இட்டுச் செல்ல வேண்டும். ஆண்டவருடைய பாதையிலே எங்களை வழிநடத்தி செல்ல, ஆண்டவருக்கு உரியவர்களாக எங்களை மாற்றி வாழ, ஆண்டவருக்கு ஏற்றவர்களாக எங்களை நாங்கள் ஆண்டவருடைய பாதையிலே வழிநடத்தி செல்ல எங்களுக்கு அழைப்பு விடுத்தவர்தான் தூய அந்தோனியார். தூயவரான புனித அந்தோனியாருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாங்கள் சற்று புரட்டி பார்க்கின்ற பொழுது எவ்வளவு தூரத்திற்கு தன்னை தூய்மையானவராக, தூய உள்ளம் கொண்டவராக, தூய வாழ்க்கையோடு இறைவனை நெருங்கி சென்றாரோ அவ்வளவு தூரத்திற்கு அவர் ஆண்டவரை நெருங்கி சென்று ஆண்டவரை தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவித்த புனிதராக இருக்கின்றார். அவருடைய கைகளிலே திரு விவிலியம், பாலக இயேசு. இறைவனுடைய வார்த்தைக்கும் இறைவனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தவராக இருக்கின்றார். நற்கருணை பக்தியிலே தன்னை முழுமையாக இட்டுச் செல்பவராக இருக்கின்றார். ஒருமுறை தூய அந்தோனியார் பன்னிரண்டு வயது நடக்கின்ற பொழுது நற்கருணை ஆண்டவருக்கு முன்னால் மண்டியிட்டு செபிக்கின்ற பொழுது, இறை வேண்டல் செய்கின்ற பொழுது அங்கே சாத்தான் இவரை வந்து குழப்புகின்றான். அவர் அதையும் பொருட்படுத்தாமல் நற்கருணையின் மீது கொண்ட பக்தியினால் நற்கருணை ஆண்டவரை பற்றி பிடித்தவராக அவரோடு உரையாடி உறவாடி மகிழுகின்றார். சாத்தானுடைய தொந்தரவு தாங்க முடியாமல் அந்த சலவை கல்லிலே சிலுவை அடையாளம் வரைகின்றார். அந்த சிலுவை அடையாளம் வரைகின்ற பொழுது அந்த சிலுவை அடையாளம் அப்படியே அழியாமல் அப்படியே நிலையாக நிலைநிறுத்தப்பட்ட ஒரு சிலுவையாக அந்த சிலுவை காட்சி கொடுத்தது. உடனே சாத்தான் அந்த இடத்தை விட்டு நழுவி ஓடிப்போகிறான். சிறிய வயதில் இருந்தே தூய அந்தோனியார் நற்கருணை ஆண்டவர் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்டார்.
அவரோடு தன்னுடைய உறவை வளர்த்து கொண்டார், அன்பை வளர்த்து கொண்டால் கொண்டார். இதனால் தான் அவருடைய வாழ்க்கை தூய்மையான வாழ்க்கையாக மாறியது. எப்பொழுதுமே தன்னை தானே முழுமையாக இறைவனுக்கு ஒப்புக் கொடுக்கும் ஒரு புனிதராக, தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை நெருங்கிச் செல்லும் புனிதராக வாழ்ந்து வந்தவர். இவர் ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாவிடம் தன்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தவும், உடலை தூய்மையாக வைத்திருக்கவும், வாழ்க்கையை தூய்மையான வழியிலே வழிநடத்தி செல்லவும் அன்னை மரியாளிடம் ஒவ்வொரு நாளும் மன்றாடுவாராம். எப்படி மன்றாடுவார் என்று சொல்லி சொன்னால், ஓ பரிசுத்த தாயே, நீ திவ்ய பாலகனை பெற்றெடுப்பதற்கு முன்பும் பரிசுத்தவதியாகவே இருந்தீர், என்னுடைய உள்ளத்தையும் உடலையும் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள அருள் தாரும் என்று முதலாவது முறை மன்றாடுவாராம். இரண்டாவது முறையும், ஓ பரிசுத்த தாயே, நீ திவ்ய பாலகனை பெற்றெடுக்கும் பொழுதும் பரிசுத்தவதியாகவே இருந்தீர், ஆகவே என்னுடைய ஆத்துமத்தையும் என்னுடைய சரீரத்தையும் என்னுடைய உடலையும் பரிசுத்தமாக வைத்துக்கொள்ள அருள் தாரும் என்று மன்றாடுவாராம். மூன்றாவது முறையும், ஓ பரிசுத்த தாயே, திவ்ய பாலகனை பெற்ற பின்பும் பரிசுத்தவதியாகவே இருந்தீர், ஆகவே என்னுடைய உள்ளத்தையும் என்னுடைய உடலையும் என்னுடைய வாழ்வையும் பரிசுத்தமாக வைத்துக்கொள்ள அருள் தாரும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பார்த்து, அன்னை மரியை பார்த்து இறை வேண்டல் செய்வாராம். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே தூய அந்தோனியார் மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் புனிதமான உள்ளங்களாக எங்களை புனிதப்படுத்தி, எங்களுடைய உள்ளத்தை புனித புனிதப்படுத்தி, எங்களுடைய வாழ்க்கையை புனிதப்படுத்தி, எங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை நோக்கி செல்ல நாங்கள் பிரயாசைப்பட வேண்டும். அசுத்த உதடுகளோடும் தீய துர்க்குணங்களோடும் தீய கெட்ட எண்ணங்களோடும் வேண்டா வாதகங்களோடும் வஞ்சகங்களோடும் நாங்கள் வாழ்வதை விட்டுவிட்டு தூய்மையான உள்ளத்தோடு அமைதி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரை நெருங்கிச் செல்ல நாங்கள் பிரயாசைப்பட வேண்டும். எங்களுடைய உள்ள தூய்மையோடு நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் எங்களை தன்னோடு ஒன்றிணைப்பவராக இருக்கின்றார். உள்ள தூய்மையோடு நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது நாங்கள் ஆண்டவரை அனுபவிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். ஆகவேதான் புனித அந்தோனியாருடைய திருவிழாவாகிய இன்றைய இந்த நாளிலே நானும் நீங்களும் இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இறை வார்த்தையை எங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்வாக்கி வாழவும், அதே வேளையிலே நற்கருணை பிரசன்னம், தொடரும் நற்கருணை பிரசன்னத்திலே நாங்கள் நிலைத்திருந்து நற்கருணை ஆண்டவரை நாங்கள் அனுபவித்து அவர் மூலமாக நாங்கள் இறை ஆசீரை பெற்று வாழும் உள்ளங்களாக நாங்கள் எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்ளவும். அதைத்தான் தூய அந்தோனியார் இன்றைய இந்த நாளிலே எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். தூய்மையோடு வாழுங்கள், தூய்மை உள்ளம் கொண்டவர்களாக வாழுங்கள், தூய்மையான வாழ்க்கையோடு வாழுங்கள், அப்பொழுது நீங்கள் இறைவனை கண்டடைவீர்கள். ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உள்ள தூய்மைக்காகவும் உடல் தூய்மைக்காகவும் நாங்கள் இறைவனை பார்த்து நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருப்போம். எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையாக, இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கையாக, ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்தக்கூடிய அளவுக்கு நாங்கள் எங்களை தகுதி உள்ளவர்களாக மாற்றி தூய அந்தோனியார் மூலமாக இறைமகன் இயேசுவிடம் சென்று அவருடைய ஆசிரியம் அருளையும் பெற்று வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் எல்லோருமே காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக தூய அந்தோனியாருடைய வரங்களையும் வரப்பிரசாதங்களையும் நாங்கள் பெற்று தூய அன்னை மரியோடு இறைவனுடைய பாதையிலே செல்ல நாங்கள் ஆயத்தமாகுவோம். உங்கள் அனைவருக்கும் புனித அந்தோனியாருடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.